முஸ்லிம் பெண்மணி தன் இறைவனுடன். அல்லாஹுவின் மீதும் நம்பிக்கையும் விழிப்புணர்வும் உள்ளவள். முஸ்லிம் பெண்ணை வித்தியாசப்படுத்தும் சிறப்பம்சம் அவள் அல்லாஹுவையும் அவன் விதித்தவற்றையும் உறுதியுடன் நம்பிக்கை கொண்டிருப்பதுதான். முஸ்லிம் பெண் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருப்பாள். இந்த உலகத்தில் நடக்கின்ற நிகழ்வுகள், மக்களுக்கு ஏற்படுகின்ற நிலைமைகள் அனை ஆகிய அனைத்தும் அல்லாஹ் விதித்தபடியே நடக்கின்றன என நம்பியிருப்பாள். அதாவது மனிதனுக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது அவனை விட்டு தவற தவறிவிடாது. எது அவனுக்கு இல்லையோ அது அவனுக்கு கிடைக்காது. நன்மையான வழியில் முயற்சி செய்து கொண்டிருப்பதுதான் இந்த உலக வாழ்க்கையின் மனிதன் மீது கடமை. அவ்வாறே தனது மார்க்கத்திலும் உலக நடப்பிலும் அல்லாஹுவும் அவன் தூதரும் கூறியிருக்கின்ற ஆகுமான நல்வழிகளை நல்வழிகளை தான் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனையே நம்பியிருக்க வேண்டும்.